எனக்கு சொன்னாங்க, எனக்கு இந்த கான்செப்ட் ஒன்றும் தெரியாது. நான் இப்ப தாத்தாவா இருக்கலாம், அதனால நான் கொஞ்சம் தாத்தா மாதிரி பேசிக்கிறேன், ஓகேங்களா? ஆமாடி, நான் இப்ப பேப்பர் படிக்கிறேம்மா, பேப்பர் படிச்சுட்டு இருக்கேன். தினத்தந்தி டெய்லி. கொஞ்சம் கண்ணு தெரியல, அதனால என் பேத்திய கூப்பிடலாமான்னு பாக்குறேன். அம்மாடி பேத்தியா, ஆமா கொஞ்சம்.
என்ன தாத்தா நியூஸ் பேப்பர் கூட ரீட் பண்ண தெரியாம உட்கார்ந்திருக்க மாதிரி இருக்கு.
Makkale, இது concept தான். இவன் எனக்கு பேத்தி பேத்தின்னு சொல்லியிருக்கோம், நான் தாத்தாவா, கொஞ்சம் பார்த்துக்கோங்க. அம்மா, எனக்கு இந்த கொஞ்சம் நியூஸை படிக்க முடியல, கொஞ்சம் படிச்சு காமிச்சா நல்லா இருக்கும்.
அவ்வளவுதானே தாத்தா, பண்ணிடுவோம். அண்டார்டிகாவில் உள்ள பாலைவனத்தில் புற்களை உண்ட பறவைகள் தூண்டிலிட்டு பிடித்த மீனவர்கள்.
என்னது, அண்டார்டிகாவில பாலைவனம், அந்த பாலைவனத்துல புல்லா? ஏமா, அண்டார்டிகாவில உள்ள மீனவர்கள் பத்தி எனக்கு எதுக்குமா? அடுத்து போமா.
சென்னை சைதாப்பேட்டையில் பெய்து வரும் அதிக கனமழை காரணமாக இங்கிலாந்து இளவரசி ஈஸ்வரிக்கு ரெட்டை ஆயுள் தண்டனை.
இல்ல இல்ல, எனக்கு புரியவே இல்லை. சென்னையில மழை பெஞ்சா இங்கிலாந்துல இருக்க ஈஸ்வரி ராணிக்கு எதுக்குமா ஆயுள் தண்டனை? கொஞ்சம் விட்டா இங்க இருக்கிற நம்ம செல்லம்மா பாட்டிக்கு சென்னையில மழை பெஞ்சதுக்கு இங்க ஆயுள் தண்டனை கொடுத்துருங்க போல இருக்க. இங்க யாராவது செல்லம்மா பாட்டி இருக்கீங்க, கொஞ்சம் பாத்துக்கோங்கப்பா, தண்டனை கிடைச்சிருமா?
அப்படிதான் தாத்தா போட்டிருக்காங்க பாருங்க. அடுத்த நியூஸ் படிக்கிற பாருங்க.
படி படி.
ஆஸ்திரேலியாவில் பெய்து வரும் கனமழை காரணமாக நம்ம தென்காசி மாவட்டத்திற்கு நாளை பள்ளி கல்லூரி விடுமுறை.
ஏ ஆஹா, இது சூப்பரா இருக்குல்ல. ஒரு 5 நிமிஷம் நம்ம ஊர்ல மழை பெஞ்சாலே எல்லாரும் ரமண அண்ணாவுக்கு ஒரு பூஜையை போட்டுருவாங்க. அண்ணா எங்களுக்கு ஸ்கூல் லீவ் விடுவாங்க, அண்ணா நீங்க ஸ்கூல் லீவ் விடுவாங்களா? டிவியில பார்த்துட்டே இருப்போம். சென்னை மாவட்டத்துக்கு லீவா, ஓகே, சுரண்டை திருநெல்வேலி தென்காசிக்கு அன்னைக்கு லீவு அப்படின்னு சொல்லி எல்லாரும் பார்த்துட்டு இருப்போம். இது கொஞ்சம் நல்ல கதையாக இருக்கு. சரி, அடுத்து போலாம்.
அடுத்த நியூஸும் நம்ம ஊரை பத்தி தான் இருக்கு. சுரண்டை பகுதியில் அடுத்த 3 நாட்களுக்கு வெயில் அதிகமாக இருக்கும் என்பதால் சூரியனுக்கு 2 கோடி அபராதம் விதித்தது மத்திய அரசு.
வாமா வாமா, இப்பதான் நம்ம ஊருக்கு வந்திருக்காருவா. ஆசையிலே இல்லை, சே சே சே, அதெல்லாம் நல்லாவே இல்லை. நம்ம ஊரை பத்தி நம்ம கேட்கும் போது தான் அப்படியே காதுக்கு இனிமையா இருக்கு. ஓகே, இப்போதான் நம்ம ஊரை பத்தி பேச வர. சரி ஓகே, அதனாலதான் 2 நாள் 3 நாள் சூரியன் வர்ற போல இருக்கு. ரொம்ப கொஞ்சம் மழையா இருக்குண்ணே, சாரல் மழை ஜாலியா இருக்குல்ல. ஓகே, அடுத்து போலாம்.
அதிவேகமாய் சென்ற ரயில் மீது இருசக்கர விமானம் மோதியதால் விமானம் படியில் தொங்கிய 14 வயது முதியவர் உயிர் தப்பினார்.
இதுல சொல்றதுக்கு ஒண்ணும் இல்ல, கொஞ்சம் விட்டா என்னோட ஏஜ் 16 10 அப்படின்னு சொல்லுவான்னு நினைக்கிறேன். சரி, நம்ம அடுத்து போவோம்.
எஸ் நெகட்டிவ் ரத்தம் தேவைப்படுவதால் 1.5 லிட்டர் டொமேட்டோ சாஸ் கொடுத்த மர்ம நபர்.
மர்ம நபரா? அந்த அறிவான நடிகர் யாருன்னு சொன்னா நல்லா இருக்கும்.
அது ஒரு மர்மமான நடிகர் தாங்க.
ஏமா பிளட் குரூப்ல என்னெல்லாம் இருக்கு? இவன் என்ன எஸ் நெகட்டிவ் சொல்றா, ஏ பி ஓ, அதை விட என்ன இருக்கு? ஏபி நெகட்டிவ் இருக்கு, கரெக்டா? இவன் எஸ் குரூப்பா, அதுல வந்து நம்ம டொமேட்டோ சாஸை ஊத்தி வாழ்ந்துட்டு இருக்காங்களா, அது 1.5 லிட்டரா. பார்ப்போம் அந்த மனுஷனையும்.
இந்த நியூஸ பாருங்க. தமிழகத்தில் 2 நாட்களுக்கு பகலில் சூரியனும் இரவில் சந்திரனும் வரக்கூடும் என போக்குவரத்து துறை தகவல்.
ஓ, இப்ப இதெல்லாம் போக்குவரத்து துறை கீழே வந்துருச்சா? Okay okay, continue continue.
Passport இன்றி இலவச பேருந்தில் சென்ற பெண்மணி கைது. அந்த பெண்ணை கண்டுபிடித்த கண்டக்டருக்கு ஆஸ்கார் அவார்டு.
இல்ல இல்ல, எல்லா ரீல்ஸ் பார்க்கும்போது 2050 தான் பாஸ்போர்ட் வச்சு பஸ் வரும், புதுசு புதுசா டெக்னாலஜி வரும்னு சொன்னாங்க. ஏதோ வாசிக்கிற பார்த்தா இப்பவே இருக்கு, போர் அடிக்குது. அடுத்து போய் சொல்லலாம். நெக்ஸ்ட்.
அமாவாசையில் வானில் நிலா தெரியாததால் 82 வயது இளைஞர் கடலில் விழுந்து தீக்குளித்தார். அவர் பெற்றோருக்கு அரசு சார்பாக 12 லட்சம் மண்ணெண்ணெய் இலவச.
இது என்ன கதை? 82 வயசு கிழவிக்கு நிலா தெரிஞ்சா என்ன, தெரியலனா என்ன? அதனால இதனால என்ன நட்டம் அப்படின்னா நம்ம கவர்மெண்ட்டுக்கு 16 லிட்டர் மண்ணெண்ணெய் தான் நட்டம். Thank you, bye.
இன்னும் 10.